கோழி வளர்ப்பில் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா செலவு பண்ணி தீவனம்லாம் வாங்கி போடுவாங்க. அந்த கோழிகளும் அதை நல்லா சாப்பிடும். ஆனால் அந்த சாப்பிட்றதுக்கு தகுந்த வெயிட் வந்து வரவே வராது. அது ஏனும் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. உங்கள் கோழிங்க வந்து நல்லா சாப்பிடுது, ஆனால் வெயிட்டே கெயின் ஆக மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், உங்கள் கோழிகளோட வயிற்றுல வந்து புழு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த புழு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட கோழிகளை வளரவே விடாது. அதனால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் பண்ணியே ஆகணும். கோழி குஞ்சு பிறந்ததுலேருந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் குடற்புழு நீக்கம் பண்ணணும். இல்லைப்பா எனக்கு வந்து குடற்புழு நீக்கம் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் வந்து நிறைய கோழி வச்சுருக்கேன், எப்படி நான் குடற்புழு நீக்கம் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு வந்து கொஞ்சம் தயக்கமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வேப்ப இலைகளை வாரத்துக்கு ஒரு 3லேருந்து 4 நாள் இல்லை டெய்லி கூட நீங்கள் கட்டி தொங்க விடலாம். இந்த கோழிங்களை சாப்பிட்டுச்சு அப்படின்னாலே நீங்கள் குடற்புழு நீக்கம் தனியாக பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எந்த புழுவுமே உங்கள் கோழிகளுக்கு வந்து வராது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது, எந்த ஒரு வேலையும் கிடையாது. உங்களோட கோழிகளும் ரொம்பவே ஆரோக்கியமாக வளரும். பிறந்த குஞ்சுகளுக்கு கூட இந்த வேப்பலையை நீங்கள் கொடுக்கலாம்.